Hello friends, TNPSC Group 4 2024இல் கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தலாம். இந்த டேட்டா அப்படியே வந்து ஸ்கூல் புக் 8th social science புக்கில் வந்து இருக்குது, ஓகேங்களா? திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் டேஷ் டேஷ் ஆகும், ஓகேங்களா? திராட்சையில் வந்து என்ன அமிலம் இருக்குன்னா டாட்டாரிக் அமிலம் வந்து இருக்குது. தக்காளியில் வந்து ஆக்சாலிக் அமிலம் வந்து இருக்குது, ஓகேங்களா? இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான். ஸோ ரிமைனிங் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தரலாம். மாலிக் அமிலம், ஓகேங்களா? ஆப்பிளில் வந்து மாலிக் அமிலம் வந்து இருக்குது. அடுத்து சிட்ரிக் அமிலம் வந்து எலுமிச்சை, ஆரஞ்சு இது ரெண்டுத்துலேயும் வந்து சிட்ரிக் அமிலம் வந்து இருக்குது, ஓகேங்களா? அடுத்து அசிட்டிக் அமிலம். அசிட்டிக் அமிலம் வந்து வினிகரில் வந்து இருக்குது. இந்த அசிட்டிக் அமிலம் தான் ஊறுகாய் போடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? வினிகரை. அதே ஊறுகாய் போடுறதுக்கு பென்சாயிக் அமிலமும் யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஊறுகாய்க்கு பென்சாயிக் அமிலமும் வரும், அசிட்டிக் அமிலமும் வரும், ஓகேங்களா? அடுத்து லாக்டிக் அமிலம் வந்து தயிர் பாலில் வந்து இருக்குது, ஓகேங்களா? அடுத்து டாட்டாரிக் அமிலம், திராட்சையிலையும் டாட்டாரிக் அமிலம் இருக்குது, புளியிலையும் டாட்டாரிக் அமிலம் வந்து இருக்குது, ஓகேங்களா? அடுத்து ஆக்சாலிக் அமிலம் தக்காளியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு அஸ்கார்பிக் அமிலம் வந்து தனியாக இல்லை, விட்டமின் சியை தான் வந்து அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? அடுத்து டானிக் அமிலம். டானிக் அமிலம்னா டீ காஃபியில் வந்து டானிக் அமிலம் வந்து இருக்குது. Thank you friends, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.